ஆழமாக யோசிக்காதே குழம்பி விடுவாய். ஆழமாக நேசிக்காதே துன்பப்படுவாய். ஆழமாக நம்பாதே ஏமாற்றப்படுவாய்.
அன்பை தேடுவதிலேயே பாதி வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இதுதான் அன்பு என்று புரியும் போது ஆயுளே முடிந்து விடுகிறது.
நேரம் இருந்தால் யோசித்து பாருங்கள். ஒரு மாடி வீடு, ஒரு லட்சம் சம்பளம், ஒரு ஏக்கர் தோட்டம், இவையெல்லாம் பார்த்து ஒரே வாரத்தில் பழகி ஒரே மாதத்தில் முடிக்கப்படும் திருமணம் வாழ்க்கை. இதுக்கு பேர் திருமணமா, இல்லை ஒரு வியாபாரமா? வாழ்க்கை ஒரு வியாபாரம் இல்ல, அது ஒரு உணர்வான பயணம். அதில் இடம் பிடிக்கணும் அன்பு, நம்பிக்கை, பொறுமை, புரிதல், இந்த மாதிரியான விலை மதிப்பற்ற விஷயங்கள் அதிகம் உள்ளது. ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிங்க. நம்ம வாழ்க்கை வாழ்க்கையா வைக்கணும்னா வெறும் லட்சங்களை பார்த்து இல்லாம நம் இதயத்தை கேட்டுப்பார். திருமணம் ஒரு ஒப்பந்தம் இல்ல, அது ஒரு உறவின் ஆரம்பம். அதை நாம் வியாபாரம் மாதிரி நடத்தணும் என்றால் அது நஷ்டம்தான் நம்ம நியாயம். மாற்றத்தை நீயே தொடங்கு. உணர்வுகளால் அன்பான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் காரையாறில் அமைந்துள்ள சொரிமுத்து ஐயனார் கோவில் பட்டவராயர் பற்றி தெரியுமா? முன்னொரு காலத்தில் அந்தணர் குலத்தில் பிறந்த முத்துப்பட்டன் செருப்பு தைக்கும் குலத்தில் பிறந்த பொம்மக்கா திம்மக்கா என்ற இரு பெண்களை காதலித்து திருமணம் செய்தார். இதனால் அவரது குடும்பத்தினர் அவரை புறக்கணித்தனர். ஆனால் பசுக்களை பாதுகாக்கும் போரில் வீரமாக பங்கேற்று உயிர் நீத்தார் முத்துப்பட்டன். மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடித்தார். இதனால் மக்கள் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் சன்னதி எழுப்பினர். இங்கு பட்டவராயராக தனது இரு மனைவியருடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இவரது மாமனாரின் உத்தரவுப்படி முத்துப்பட்டன் செருப்பு தைக்கும் கலையை கற்றதனால் இங்கு பக்தர்கள் செருப்புகளை காணிக்கையாக வழங்குவது வழக்கம். ஆச்சரியமாக ஒரு ஆண்டு காணிக்கையாக கட்டப்பட்ட செருப்பு அடுத்த ஆண்டு சென்று பார்க்கும்போது தேய்ந்திருக்கும். செருப்பு தேய்ந்திருப்பது மர்மமாக உள்ளது. பட்டவராயரே இந்த செருப்புகளை பயன்படுத்துவதாக பக்தர்களின் நம்பிக்கை உள்ளது. இவரிடம் வேண்டிக் கொண்டால் கால்நடைகள் நோயின்றி ஆரோக்கியமாக இருக்கும் என்றும் பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இத்தகைய மர்மமும் ஆன்மீக வலிமையும் கொண்ட சொரிமுத்து ஐயனார் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கும் நாகத்தின் சிலை, தீராத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் அதிசய பாறை. தம்பியின் சொத்துக்களை அடைய நினைத்த அண்ணன், பொய் சத்தியத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய தண்டனை. தும்பூர் தாங்கலில் அன்று உண்மையில் என்னதான் நடந்தது? சுயம்பு வடிவத்தில் வந்த நாகாத்தம்மன்.
ஏதோ பேசினால் போதும் என்று பேசாதே. உண்மையாகவே உன் உள்ளத்தில் பேசும் எண்ணம் இருந்தால் மட்டும் பேசு.
வெள்ளி மோதிரம் அணிந்தால் இத்தனை நன்மைகளா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி வெள்ளி சந்திரன் கிரகத்துடன் தொடர்புடையது. சந்திரன் மனம், உணர்ச்சிகள் மற்றும் மன அமைதியின் காரணியாக கருதப்படுகிறது. வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இது நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவும். மேலும் ஆன்மீகத்தின்படி இது ஒருவரது ஆளுமை திறனை மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது.
ஏதோ பேசினால் போதும் என்று பேசாதே. உண்மையாகவே உன் உள்ளத்தில் பேசும் எண்ணம் இருந்தால் மட்டும் பேசு.
வெள்ளி மோதிரம் அணிந்தால் இத்தனை நன்மைகளா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி வெள்ளி சந்திரன் கிரகத்துடன் தொடர்புடையது. சந்திரன் மனம், உணர்ச்சிகள் மற்றும் மன அமைதியின் காரணியாக கருதப்படுகிறது. வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இது நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவும். மேலும் ஆன்மீகத்தின்படி இது ஒருவரது ஆளுமை திறனை மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது.